நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகள் புதிதாக அடையாள அட்டை வாங்கும்போது ஏற்கனவே இருந்த நடைமுறை முற்றிலும் மாற்றப்பட்டு புதிய நடைமுறையை தமிழக அரசு அறிமுகப்படுத்த இருக்கிறது. அது என்ன மாதிரியான நடைமுறை என்பதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் 22 வகையான மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்கள். அரசு கணக்கெடுப்பின்படி ஒரு 14.5 லட்சம் மாற்றுத்திறனாளிகள் அடையாள அட்டை பெற்றிருந்தாலும் கூட இன்னும் அடையாள அட்டை பெறாமல் பல லட்சக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இவ்வளவு காலமாக நாம் எப்படி அடையாள அட்டை பெற்றுக் கொண்டிருந்தோம்? நமக்கு ஊனம் இருக்கிறது என்று தெரிந்தால் மருத்துவரிடமோ அல்லது அடையாள அட்டை பெறக்கூடிய முகாம்களுக்கோ நாம் நேரடியாக செல்வோம். அங்கே போனோடனே மருத்துவர் நம்மளை பார்த்து ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தால் அந்த ட்ரீட்மெண்ட்டுடைய விவரங்கள் மற்ற விவரங்கள்லாம் பார்த்துட்டு முழுமையாக பரிசோதனை பண்ணிவிட்டு நமக்கு அடையாள அட்டை புக்கில் கையெழுத்து போட்டு கொடுப்பாரு. அந்த அட்டையை வாங்கி மாற்றுத்திறனாளி அலுவலர் அதை பதிஞ்சு அதில் நமக்கான அடையாள எண்கள் கொடுக்கப்படும். அந்த எண்கள்லாம் கொடுத்து நலவாரியம்லாம் பதிஞ்ச பிறகு நாம் வந்துடுவோம். அதுக்கப்புறம் இப்போல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யூடிஐடியும் சேர்ந்து அவங்க பதிஞ்சே கையில் கொடுத்துட்றாங்க. இதே ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடி யூடிஐடி பதிய மாட்டாங்க. மறுபடியும் யூடிஐடி கார்டு வேணும் அப்படின்னா திரும்ப நாம் அதுக்கான ஆவணங்கள்லாம் சப்மிட் பண்ணி மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் சப்மிட் பண்ணோம்னா அல்லது ஆன்லைனில் அப்ளை பண்ணோம்னா நமக்கு யூடிஐடி கார்டு வரும். இதுதான் வழக்கமான நடைமுறை. ஆனால் இனிமேல் கொண்டு எப்படி செய்ய போகிறாங்க அப்படின்னா, அதாவது இப்போ ரைட்ஸ் திட்டத்தின் கீழே தமிழ்நாடு முழுவதும் வீடு வீடாக சென்று கணக்கெடுப்பு நடத்தினார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும் ரைட்ஸ் திட்டம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே ஒரு காணொலி முழுசாக போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 1700 கோடி ரூபா ப்ராஜெக்டில் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த திட்டமானது அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. உலக வங்கியினுடைய நிதி உதவியோடு இந்த திட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ரைட்ஸ் திட்டத்தின்படி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை பற்றிய கணக்கெடுப்பு எடுப்பதற்காக மகளிர் திட்டத்தில் வேலை பார்க்கக்கூடிய பெண்களை வைத்து தமிழ்நாடு முழுவதும் அனைத்து வீடுகளுக்கும் சென்று கணக்கெடுத்தார்கள். அந்த கணக்கெடுப்பு கூட முழுமையாக இல்லை என்று நாம் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறோம். அப்படி கணக்கெடுத்தவர்களே ABC என்று மூன்று வகையான கேட்டகரி என்பது வைத்திருக்கிறார்கள். மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை வச்சிருந்து அவர் அடையாள அட்டை வச்சிருக்கக்கூடிய அனைத்து தகவல்களும் மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் இருக்கு, சரியா ஒத்துப்போகுது அப்படின்னா ஏ கேட்டகரி. இவர் அடையாள அட்டை வச்சிருக்காரு, ஆனால் இவருடைய தகவல்கள் மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் இல்லை அப்படின்னா, அதாவது போதுமான அளவுக்கு ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு இப்படி உள்ளிட்ட எல்லா ஆவணங்களும் இருந்தால் ஏ கேட்டகரி. ஏதாவது ஒன்று ரெண்டு குறைவாகவோ இல்லை ஆவணங்கள் முழுமையாக இல்லாமல் இருந்தால் பி கேட்டகரி. எதுவுமே இல்லாமல் அடையாள அட்டையும் வாங்காமல் எந்த ஆவணங்களும் மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் இல்லாமல் இருந்தால் சி கேட்டகரின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட சி கேட்டகரி உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கு போய் ஆமாங்க எனக்கு ஊனம்ங்க, எனக்கு கை முடியல கால் முடியல, எனக்கு அடையாள அட்டை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்கள எல்லாரையும் தொகுத்து ஒவ்வொரு பிடிஓ அலுவலகங்கள்லையும் அந்த அவங்களுக்கு மட்டும் தனியாக அடையாள அட்டை முகாம் என்பது இப்போ நடத்திட்டு வர்றாங்க. இப்போ அந்த அடையாள அட்டை வழங்கக்கூடிய முகாம்களில் சில நடைமுறைகளையும் சேஞ்ச் பண்ணுறாங்க. அது என்ன மாதிரி பண்ணியிருக்காங்கன்னா, நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், நேராக போகிறோம், மருத்துவரை பார்க்குறோம், அடையாள அட்டை போட்டு கொடுப்பாரு, அப்புறம் மாற்றுத்திறனாளி ஆஃபீஸர் பதிஞ்சு நமக்கு கொடுத்துருவாரு, அதுக்கப்புறம் நம்ம போய் யூடிஐடி பதிவுன்னு சொன்னோம். ஆனால் இப்போ நேர் உல்டாவாக போகுது. என்ன நடக்க போகுது அப்படின்னா, இப்போ இந்த கேம்பில் இதை அமல்படுத்துகிறாங்க, இனி அடுத்து வரக்கூடிய எல்லா கேம்ப்லேயும் அதான் நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரிய வருது. உங்களுக்கு அடையாள அட்டை வேணும் அப்படின்னா, புதுசாக அடையாள அட்டை வேணும் அப்படின்னா, யூனிக் டிசேபிள்டு ஐடி என்று சொல்லக்கூடிய நம்முடைய வெப்சைட்லேயும் அதுக்கான ஒரு லிங்க் தராங்க. அதில் போய் நம்ம போய் நம்முடைய ஆவணங்களை பதிவேற்றம் பண்ணணும். ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு பதிஞ்சு இந்த மாதிரி எனக்கு அட்டை வேணும், இன்னும் ஊனம் அப்படின்னு சொல்லி பதியணும். அல்லது மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் போய் எனக்கு அடையாள அட்டை வேணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆவணங்களை நீங்கள் கொடுக்கணும். கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க அதை என்ன செய்வாங்கன்னா, அதை ஆன்லைனில் அப்லோட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு தாலுக்காவிலையும் ஒவ்வொரு மருத்துவமனை, தாலுக்கா அளவிலான மருத்துவமனைகள் இருக்கும். அந்த மருத்துவமனையில் எம்ஓன்னு சொல்லி மெடிக்கல் ஆஃபீஸர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இவங்க ஃபார்வர்டு பண்ணுவாங்க. சிஎம்ஓன்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். அவங்களுக்கு வந்து மாற்றுத்திறனாளி அலுவலகத்திலேருந்து ஃபார்வர்டு பண்ணுவாங்க. அவர் ஆன்லைனில் பார்த்துட்டு என்ன செய்வார் அப்படின்னா, அவர் சம்மந்தப்பட்ட ஆர்த்தோ மருத்துவரோ அல்லது ஐ மருத்துவரோ அல்லது இஎன்டி மருத்துவரோ அவருக்கு வந்து இவர் ரெஃபர் பண்ணி மாற்றி விடுவார். மாற்றி விட்டோடனே அவர் என்ன பண்ணுவார்னா, அதை பார்த்துட்டு அவர் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம்மளை வர சொல்லுவார். ஒன்று அவரே ஃபோன் பண்ணலாம், அல்லது இத்தனை மணிக்கு எல்லாத்தையும் வர சொல்லுங்கன்னு சொல்லி மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் சொல்லி மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் வந்து நமக்கு சொல்லலாம். அப்போ அந்த அடிப்படையில் நம்ம நேராக போய் மருத்துவரை சந்திப்போம். மருத்துவரை சந்திச்சதுக்கப்புறம் அவங்க என்ன செய்வாங்கன்னா, நம்ம ஊனத்தை பற்றிய எல்லா விஷயங்களும் மதிப்பீடு பண்ணி ஆய்வு பண்ணிவிட்டு முதல்ல என்ன செஞ்சாங்க, புக்கில் கையெழுத்து போடுவாங்க, இல்லாட்டி ஃபார்ம் 7 சொல்லக்கூடிய வெள்ளை கலர் அட்டையில் கையெழுத்து போடுவாங்க. இப்போ அந்த நடைமுறையெல்லாம் எதுவுமே இல்லாமல் என்ன செய்வாங்க, நேரடியாக நம்மளை ஊனத்தை செக் பண்ணிவிட்டு ஆன்லைனில் ஒன்று கம்ப்யூட்டர் வச்சுருந்தா ஆன்லைனில் அப்படியே அப்லோட் பண்ணுவார். அப்படி இல்லை அப்படின்னா செல்லுலேயே அப்லோட் பண்ணிடுவார். இந்த மாற்றுத்திறனாளிக்கு இந்த சதவீதம் ஊனம் இருக்குது, அல்லது இவருக்கு ஊனம் இல்லை, இவருக்கு அடையாள அட்டை வழங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி என்ன அவருக்கு குறை இருக்குதோ அதை வந்து ஆன்லைனில் அப்லோட் பண்ணுவார். அப்லோட் பண்ண உடனே அது திரும்ப சிஎம்ஓக்கு வரும். சிஎம்ஓ அதை பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு அதை திரும்ப என்ன பண்ணுவார், நேராக மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கு ஃபார்வர்டு பண்ணுவார். மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் அவங்க செக் பண்ணிவிட்டு உடனே என்ன செஞ்சிருவாங்கன்னா ஃபஸ்ட்டே யூடிஐடி அப்லோட் ஆயிரும். எடுத்தோடனே ஃபஸ்ட்டு என்ன வரும், முதல்ல நாம் என்ன செஞ்சோம், அடையாள அட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் யூடிஐடி வாங்கணும். ஆனால் இப்போ என்ன ஆகுனா 24 மணி நேரத்துக்குள்ளே யூடிஐடி கார்டு வெளியே வந்துடும். யூடிஐடி கார்டு வந்ததுக்கப்புறம் நம்மளை கூப்பிடுவாங்க. நம்ம போய் நம்மளோ இல்லை பாதுகாவலர் யாரோ ஒருத்தர் போனதுக்கப்புறம் அந்த யூடிஐடி கார்டை பேஸ் பண்ணி அந்த ப்ளூ கலர் புக்கு இப்போ கொடுக்குறாங்களே தேசிய அடையாள அட்டை, அந்த அடையாள அட்டை கொடுக்க போகிறாங்க. ஆக இது எல்லா நடைமுறைகளுமே ஏற்கனவே இருந்த நடைமுறைகள் அனைத்துமே மாற்றப்பட்டு புதிய நடைமுறை வரப்போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு தகவலுக்காக சொல்கிறேன். ஆனால் இதில் என்ன ஒரு மைனஸ் என்ன நடக்க போகுது அப்படின்னா, எல்லோருக்குமே யூடிஐடி கார்டு கொடுக்க போகிறாங்க. இப்போ நமக்கு என்ன மாற்றுத்திறனாளிக்கான அங்கீகாரம் எப்படி இருக்குது, 40% அதுக்கு மேலே இருந்தால் தான் மாற்றுத்திறனாளிக்கான அங்கீகாரம். 40% கீழே இருந்தால் நமக்கு அங்கீகாரம் இல்லை, நமக்கு அரசாங்கத்துடைய திட்டங்கள் சலுகைகள் எதையும் பெற முடியாது. ஆனால் ஒன்றிய அரசாங்கம் அறிவிச்சிருக்கக்கூடியபடியில் 40% கீழே இருந்தால் இப்போ யூடிஐடி கார்டுலேயே பார்த்தீங்கன்னா 3 நிறம் இருக்கும். நீல நிறத்தில் இருக்கும், சைடில் ஒரு கோடு மாதிரி நீல நிறத்தில் போட்டிருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கடும் ஊனமுற்றோருக்கானது. மஞ்சள் கலர் கோடு போட்டிருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா 40லேருந்து 80% உட்பட்ட மாற்றுத்திறனாளிக்கானது. வெள்ளை கலரில் ஒரு கோடு போட போகிறாங்களாமா, அது வந்து 40% கீழே இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கும் நாங்கள் யூடிஐடி கார்டை கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி 40% கீழே கூடிய யூடிஐடி கார்டு கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களும் மாற்றுத்திறனாளிக்கான சலுகைகள் எதையும் பெற முடியாது. ஆனால் யூடிஐடி கார்டு அவங்க வாங்கிக்கலாம். அப்போ எனக்கு என்ன குழப்பம் வருதுன்னா, ஏற்கனவே மாற்றுத்திறனாளிகளுக்கு பேருந்துகளில் சலுகைகளில் பயணிக்கிற போது பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுது. இப்போ டவுன் பஸ்ஸில் மட்டும்தான் யூடிஐடி கார்டை வச்சு பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அப்போ இந்த யூடிஐடி கார்டை, அதாவது மாற்றுத்திறனாளியாக அங்கீகரிக்க முடியாத 20%, 30%, 15%, 5% இருக்கவங்களுக்கும் யூடிஐடி கார்டு கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த யூடிஐடி கார்டை பஸ்ஸில் பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா? அப்போ மாற்றுத்திறனாளி கொடுக்கக்கூடிய உரிமைகள் அனைத்தும் மாற்றுத்திறனாளி அல்லாதவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா? அப்போ இதை தமிழ்நாடு அரசாங்கம் பரிசீலிக்க வேண்டும், ஒன்றிய அரசாங்கம் இதை பரிசீலிக்க வேண்டும் என்பதை இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். நண்பர்களே, இப்படித்தான் அடையாள அட்டை ப்ராசஸ் வந்து இனி நடக்க போகுது. இப்போ தான் ஆரம்ப கட்டத்தில் இருக்குது. இது படிப்படியாக எல்லா மாவட்டங்களுக்கும் விரிவுபடுத்திடுவாங்க. அப்படி விரிவுபடுத்துகிற போது என்னென்ன மாற்றங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து அவங்க தொடர்ந்து பார்ப்பாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தகவலாக தெரிவிச்சுக்கிறேன். அந்த அடிப்படையில் நேயர்களே, அடையாள அட்டை வழங்குவதில் ஏற்பட்டக்கூடிய மாற்றம் தொடர்பாக நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்ட்டு உங்களது விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.